ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோகனட் மில்க் ரைஸுங்க. இது கூட பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து நான் பொட்டேட்டோ வந்து தனியாக ஃப்ரை பண்ணியிருக்கேன், அது வீடியோவில் கவர் பண்ணல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பால் சாதத்தை வந்து நம்ம சூப்பராக சிம்பிளாக வீட்டிலையே வந்து பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் சூடானோடனே பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க, மசாலா ஐட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பூராமே நம்ம நெய்யில் வதக்கி விட்டோம். இப்போ கொஞ்சம் போல் சின்ன வெங்காயத்தை நான் தட்டி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகாயை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க நீளவாக்கில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு தக்காளி நிறைய சேர்த்துடக்கூடாது இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு. ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மற்ற மசாலா ஐட்டம்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்க கிடையாது, நம்ம டைரெக்டாக இந்த தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்திக்கலாம். தேங்காய் பால் வந்து நம்ம அரிசி இப்போது 2 டம்ளர் அப்படின்னா 4 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, தேங்காய் பால்லேயே நம்ம ரைஸ் பண்ணிக்கலாம். சாதம் வந்து வெந்து வந்துடும். அப்போ தான் நமக்கு வந்து தேங்காய் பால் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை, தேங்காய் பால்லே வேக வச்சு எடுக்க போகிறோம். இதில் வந்து மசாலா ஐட்டம் மற்ற மசாலா ஐட்டம் எதுவும் சேர்க்கலைங்க, நம்ம இப்படியே தான் சேர்க்க போகிறோம். அதனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி கீ ரைஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விசில் போட்டு நம்ம அடுப்பம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க லைட்டாக. இப்போ சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் அழகாக சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து பொட்டேட்டோ வறுவல் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சாதத்துக்கு நமக்கு வந்து காம்பினேஷன் இது சூப்பராக இருக்குங்க. இப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மதியம் லஞ்ச் பாக்ஸுக்கு இது நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நீங்கள் மார்னிங் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்குங்க. சட்டுன்னு பண்ணுற ரெசிபி தாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.